நான் உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ ஃபாதர் வந்து ஃபாதர் டாபிக் 4 பில்லர்ஸில் ஃபாதர் டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள், அவர் சாப்பிட்ட மட்டன் எங்கள் தாத்தா 5 கிலோ சாப்பிட்டாரு. எங்கள் அப்பா 2 கிலோ சாப்பிடுவார். பட் எங்கள் அப்பா தோட்டத்தில் போய் வேலை செஞ்சு நான் பார்த்துருக்குறேன். பட் அதனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து பின்னாடி நல்லா மட்டன் சாப்பிடுவார், எல்லாம் சாப்பிடுவார். அவருக்கு என்ன நோயின்னே எங்களுக்கு தெரியல. கடைசி காலத்தில் தான் அவர் நோய் வாய்ப்பட்டார். இல்லை இரும்பு மாதிரி இருப்பார். அதுக்கப்புறம் நான் இப்போ மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் இயர் 60 ஆயிடுச்சு. இன்னொரு 60 இயர்ஸு இந்த பாடியை கொண்டு போனோம்னா டெய்லி 20 கிலோமீட்டர் தான். இவிபி வந்து சிட்டிலேருந்து 27 கிலோமீட்டர், அதுக்கே 1.5 மணி நேரம் ஆகிடுது. ஸோ அதை நடக்கணும். எங்கள் தாத்தா நடப்பார் இல்லையா, 65 கிலோமீட்டர் ஜாப் டெய்லி. ஒரு வில்லேஜில் மாடு பிடிச்சிட்டு அந்த மாடு மாட்டுக்கு லாடம் கட்டிடுவாங்க. ஏன்னா அதுக்கு தெரியும் நமக்கு லாடம் என்ன, லெதர் செப்பல். நமக்கு லாடம் லெதர் செப்பல். ஏன்னா மாடு அது ஓவர் வெயிட்னால அதுக்கு இரும்புனால கட்டுவாங்க. அது 400-500 கிலோ இருக்கும் பாடி, அது தூக்கணும் இல்லையா, அதனால் லாடம் இரும்பில் கட்டுவாங்க. நமக்கு லாடம் என்னன்னா chappals, leather pure chappals. So அப்படி போய் தாத்தா 5 கிலோ சாப்பிட்டார். ஒரு வாட்டு கறியை ஒரே ஆள் சாப்பிடுவார்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. மட்டன் குழம்பு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுவாராம், அவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாட்டில் தாத்தாவை நான் வந்து ரொம்ப டீப்பாக பார்த்ததில்ல. இப்போ எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் நலிவடைய நலிவடைய அப்புறம் 2 மெசேஜ் கற்றுக்கிட்டேன். பருவத்தை பயிர் செய், வாழ்க்கையில் அந்த பருவத்தை பயிர் செய் பழமொழி. பெண்ணுக்கு வந்து மேக்சிமம் 21, ஆணுக்கு மேக்சிமம் 24. இதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு எனாஃப் குழந்தைகள் வரும். 40 வயசுலையும் கல்யாணம் பண்ணலாம், பெண்களுக்கும் 40ல் பண்ணலாம். குழந்தைகள் பாக்கியம் கம்மியாயிடும். குழந்தைகள் இல்லைன்னா குடும்பம் ஏது? குடும்பம் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தில் தான் எல்லாமே இருக்கும். அரவணைப்பு, பாசம், கண்ணீரில் தண்ணி வர்றது, இந்த மாதிரி.
ஸோ அந்த பிஸ்னஸ் டவுன் ஆயிடுச்சு. அப்பா வந்து அம்மா வந்து ஒரு வெரி இன்னோசென்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லது எது, அதாவது 14 ஏஜில் 7th படிக்கும்போது அம்மாவுக்கு கல்யாணம். அப்பா மில்லியனர் ஆனதுக்கப்புறம் கல்யாணம். அவர் ஏன் தான் அந்த ஸ்டேட்டஸ் கிரியேட் பண்ணாரோ தெரியல. கல்யாணத்துக்கும் ஸ்டேட்டஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. கல்யாணத்துக்கும் மணிக்கும் சம்மந்தமே கிடையாது. இது நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, என் வாழ்க்கையிலையும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா வந்து எனக்கு 20 ஏஜில் சொன்னார், நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், 35 வயசுலேயே லேட் பண்ணிட்டேன், என்னுடைய பவர் வந்து 20 வயசில் இருந்துச்சு. உடம்புல மனிதனுக்கு பவர் அது வந்து 20 வயசில் இளம் கன்றும்பாங்க, இளங்கன்று இளம் இதில் இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், கல்யாணத்தையும் ஸ்பெஷலாக கல்யாணத்தை பணத்தினாலையும் ஸ்டேட்டஸ், அதான் பணம், காரு பங்களா எல்லாம் வாங்கிக்கிட்டு கல்யாணம் பண்ணுறேன், செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணுறேன், ஒரு வேலை கிடைச்சி கல்யாணம் பண்ணுறேன், எப்படி நம்ம சம்பாரிச்சு போடுறது அப்படின்னு நம்ம கல்யாணத்தை ஒரு நல்ல காரியம். கல்யாணங்கிறது மஸ்ட்டு. எப்படி குழந்தைகள் வரும், எப்படி சந்ததி வளரும்? 140 கோடி வந்தாச்சுன்னா கல்யாணம் பண்ணாமல் விட்டுருவீங்களா? அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாமே கட்டுப்படுத்த முடியாத விஷயம். ஒரு உணர்வை அண்ணன் தம்பிங்கிற உணர்வு, அக்கா தங்கச்சிங்கிற உணர்வு, சித்தப்பா பெரியப்பாங்கிற உணர்வு. ஒரு வீட்டில் 4 சித்தப்பாவும் 4 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருந்தால் 5 பேர் இருப்பாங்க. அந்த உணர்வுகள் வந்து நமக்கு பாசத்தை கொடுக்கும். நீங்கள் உணர்ச்சிகள் வந்து நம்ம உணர்ச்சியை கட்டுப்படுத்தணும்னா அது பக்க விளைவுகளை கொடுக்கும். உணர்வுகள், உணர்ச்சி, கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துனீங்கன்னா சாந்தமாகலாம். அது சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறவன் பக்க விளைவுகளை சாதிப்பான். ஸோ அந்த கல்யாணத்தை இன்றைக்கும் நாளாக நாளாக பணத்துக்காக தள்ளி போடுறாங்க. மகா தப்பு. ஒரு மஞ்சக்கயிறு, ஒரே ஒரு மஞ்சக்கயிறு, அதை வாங்கி ஒரு கோயிலில் தாலி கட்டிட்டு போயிடலாம். நான் சொல்கிறது பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு மஞ்சக்கயிறு வாங்கி தாலி கட்டிட்டு போயிடலாம். யாரை கட்டலாம்? அத்தை பையன், மாமா பொண்ணு, உறவுகளை கட்டலாம். உறவுகளுக்கு வந்து பெருசாக பணம் வராது. அதனால தான் நம்ம கலாச்சாரம் 5 லட்சம் பீப்புள் கலாச்சாரம் உறவுகளை படைச்சது. உறவுகள் வந்து உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தும். என் தம்பி 5 இன்னைக்கு 3 பொண்டாட்டி. என் தம்பிக்கு 2, ஒரு முதல் மனைவி, அப்புறம் ஒரு துணை மனைவியார் துணைவியார் அப்படின்னு 2 மனைவிகள். இப்போ எங்கள் அப்பா 20 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டார். எல்லாத்துக்குமே 18 வயசில். அவர் கூட்டு குடும்பங்கிறதுனால எல்லாத்துக்கும் பண்ணி வச்சிட்டாரு. நாங்கள் வந்து பிரிந்த குடும்பம். அப்போ என்ன ஆயிடுச்சு, 3 விஷயம் வந்து வாழ்க்கையில் பாதிக்கும். ஒன்று, படிப்புனால கல்யாணத்தை தள்ளி போடுவாங்க. இன்னொன்று, பணத்தினால தள்ளி போடுவாங்க. இன்னொன்று, உடல் உபாதைகள், உடலில் நோய் இருக்கும். பப்ளிக்காக இந்த ஹார்ட்டுக்கெல்லாம் இப்போ இது கிடையாது. எங்கள் சின்ன மாமா ஒருத்தர், நாகராஜன் பேர், நல்ல மனிதர். பிறந்தது வியாழக்கிழமை, செத்தது வெள்ளிக்கிழமை. ஒன் டே 21 இயர்ஸ்க்கு அப்புறம் 21 வயசில் இறந்தார் அவர். ஹார்ட்டு வந்து சரியாக இதாகல பிறவிலேயே. பெண்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா ஹார்ட்டு வீக்காகும், குழந்தைகளுக்கு லங்ஸ் இருக்கா சரியாக இருக்காது, உடம்புல வளர்ச்சிகள் மெண்டல் ஆவாங்க, உறுப்புகள் பாதிக்கப்படும். ஸோ இது நான் கோர்வையாக சொல்ல முடியல, ஒரு கதை மாதிரி சொல்லலை, ஒரு மெசேஜ் என்னென்ன, ஏன் 20 கல்யாணங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் கல்யாணம் தான். அதை வந்து பணத்துக்கும் ஸ்டேட்டஸ்ன்னு மாத்துறதுல நிறைய குடும்பங்கள் பலிகடாகும். அது நிறைய இப்போல்லாம் அந்த ஸ்டேட்டஸ் அது ஒன்று. ரெண்டாவது உணர்ச்சிகள் சத்து இல்லை குழந்தை பிறக்கிறது. 15 2 3 மனைவி 35 குழந்தைகள் பிறந்த ஒரு ஆண்மகனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதே இன்னைக்கு தரிகணம் தான் போடுது. அதனால அந்த பெண்கள் வந்து டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. குழந்தை பாக்கியங்கிறது பெண்களுக்கு பெரிய பாக்கியம். ஆம்பளை குழந்தைகள்லாம் வெளியில போயிடலாம், பெண்கள் குழந்தை இல்லைன்னா வெளில போக முடியாது. மலடிம்பாங்க. நிறைய காரணங்கள் சொல்லி இந்த மாமியார்கள் பெண்ணை வந்து மருமகளை திட்டுறதெல்லாம் பார்க்குறோம், நீங்கள் சீரியலில் பார்ப்பீங்க. ஸோ எங்கள் குடும்பம் வெளியில் வந்தோடனே 2 குழந்தைகள், 2 பேருமே குறை பிரசவத்தில் தான். நான் வந்து பிரசவத்தில் தலை பெருசாகிடுச்சு, எடுக்க முடியல, ஆப்ரேஷன் பண்ண முடியல. அப்போல்லாம் ஆப்ரேஷன் பண்ணால் கோடி லட்சத்தில் ஒருத்தருக்கு தான்.
அப்புறம் என் தங்கச்சியும் அதே மாதிரி தான் 7-8 மாதத்தில் வளர்ச்சி போகுது. காரணம் அப்பாவுக்கு 35, அம்மாவுக்கு 14. அப்போ அந்த பவர் இருக்காது. கிட்டத்தட்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் மேக்சிமம் 1 வருடம் 2 வருடம் இடைவெளி அதிகபட்சமாக இருக்கலாம். பட் அந்த காலத்தில் உணவு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுனால ஒரு 10 வயசு வரலையும் டிஃப்ரெண்ட்டு, 10 to 12 15 வயசு வரலையும் பண்ணுவாங்க. பட்டு அதுவும் கொஞ்ச காலம் நடைமுறையில் இருந்துச்சு. ஏன்னா 2 அக்கா தங்கச்சி இருந்தால் 2 பேரையும் கட்டிக்குவாங்க ஒத்துமைக்காக. அப்புறம் அது சக்களத்தி சண்டையாக மாறும். இந்த அயலின்னு ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா அது தெரியும். 2 கிழவிகள், சாரி கிழவிகள் சொல்லக்கூடாது, பாட்டிகள். இந்த கிழவிங்கிற வார்த்தை எதனால் வந்துச்சுன்னு தெரியல, அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. 2 பாட்டிகளும் காது காது குத்துவாங்க, 10 15 குத்துவாங்க. அதான் உடம்புல உள்ள கேஸ் பிரியும். மூக்கு குத்துனா ஒரு கேஸ் பிரியும், காது குத்துனா ஒரு கெட்ட வாயுக்கள். This is acupuncture. இன்னைக்கு சைனீஸுங்கிறோம், அவங்கிறோம், இவங்கிறோம். We are the number 1. தமிழர்கள் கலாச்சாரம் தான் வேர்ல்டு நம்பர் 1 கலாச்சாரம். பாருங்க, மூக்குத்தி குத்துவாங்க, 2 மூக்குத்தி. உடம்புல உள்ள கெட்ட வாயுக்கள், கெட்ட நீர், இதெல்லாம் போகணும்னா சில நரம்புகளை ஓட்ட போடணும். மூக்கு 3வது குழந்தை பிறந்தா மூக்கன், மூக்கு மூக்காயி, இந்த மாதிரி பேர் வைப்பாங்க. மூக்கு குத்துவாங்க. அது மாதிரி காதில் பார்த்தீங்கன்னா இந்த அயலி படம் பார்த்தீங்கன்னா, அயலி படம் ஒரு 40 கோடி பேர் பார்த்த படம், வெப்சீரிஸ். காதில் 1 2 இது ஒரு 10 இடத்துல ஓட்ட போடுவாங்க. மதுரை சைடெலாம் தொங்கட்டான், அப்படியே தொங்கும் இப்பயும். இது ஒரு பியூட்டி. ஸோ அதனால் என் அப்பா என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேண்ட்ஸ் எல்லாம் விற்றாச்சு. ஒரு ஒரு மனிதன் பாருங்கள், குரோயிங் ஸ்டெப் எப்படி வந்துச்சு. அவருக்கு இந்த மாட்டு வியாபாரம் பிடிக்கல, அது கொஞ்சம் அலையணும், 50 கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ அதை மாடிஃபிகேஷன் பண்ணி தான் டைமண்ட் பிஸ்னஸ் கொண்டு வந்தார் அந்த காலத்தில். டைமண்டுக்கு அப்புறம் அக்ரிகல்ச்சர். ஸோ இப்படி மாடிஃபிகேஷன் பண்ண மனிதன் பிஸ்னஸை கண்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ஆள் இல்லை, டூப்ளிகேஷன் இல்லை. அடுத்தடுத்து 5 பேர், அது மார்வாடி பீப்புளில் நார்த்து சைட்லலாம் 5 குழந்தை 10 குழந்தை. அதை நான் குறிப்பிட்ட சமூகத்தில் சொல்லலை, மெஜாரிட்டி பீப்புள் 10 குழந்தை வச்சுக்குவாங்க. 10 பேர் 10 பிஸ்னஸ் இருக்கும்போது ஏதோ 2 பிஸ்னஸ்ஸு 1 2 டவுன் ஆனால் அதை கேர் பண்ணி டேக் ஆஃப் பண்ணிக்குவாங்க. ஸோ டவுனாக டவுனாக நான் என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் 2வது படிச்சுட்டு மறுபடியும் 1வது 2 ஆண்டுகள் 1வது 2வது படிச்சுட்டு மறுபடியும் சேர்ந்து 1வது 2வது ஸ்டார்ட் எகைன் மயிலாடுதுறை. யார் ஃபேமிலி? ஆர்டி ஃபேமிலி. அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க. கால்படி அரிசி வாங்கி அதை காய்ச்சி 9 பேர் குடிக்கணும். அதான் அங்கே கண்டிஷன். கால் வயிறும் அரை வயிறும் கஞ்சி குடிக்கிற ஃபேமிலிக்கு அப்பா வந்து முழுசாக பாதிக்கப்படலை. லேண்ட்ஸ் இருந்துச்சு, தோட்டம் இருந்துச்சு, பிஸ்னஸ் இருந்துச்சு. ஒரு 50% டவுன் ஆகிட்டார். Balance 50% lands, agriculture, diamonds, கொஞ்சம் கல்லுக்கடை சாராய கடை நடத்துறது. அதாவது ஹராக் ஷாப் ப்ரைவேட்டில் இருந்துச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் 75 73லலாம். ஸோ 50% நல்லா தான் இருந்தார். பட்டு இந்த அப்பா அம்மாக்கள் கண்ட்ரோலில் யூனிட்டி இல்லை. இந்த மூணாவது நபர்கள் வருவாங்க பஞ்சாயத்தார். அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற திரியை மேலே ஏற்றி விட்டு போயிடுவாங்க மறுபடியும். அதனால தான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்க்கையில் ரொம்ப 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 கேரிங் வேணும். அந்த கேரிங் இல்லைன்னா அந்த குழந்தைகள் எதிர்காலம், நான் சொன்னேன் இல்லையா, அனாதையாக்கப்படுவார்கள். உணவு இல்லாமல் பசியும் பஞ்சமும் பட்டினியும். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் பெரிய ரேரு. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன்.
தெரியலையே.
இது ஒரு போகும் எபிசோடு. இது டாக்கிங்காக இருந்தாலும் படத்துலையும் கொண்டு வரணும் நிறையா. தாத்தா ரோலு, அப்பா ரோலு, ஒரு கூட்டு குடும்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு எப்படி மனித வாழ்க்கை மாறுது அப்படிங்கிறத போடலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள்.